Hi friends, today Sastika சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான டேஸ்டான பள்ளிப்பாளைய சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளைய சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் அதுக்கு சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 20 வரமிளகா வந்து நான் காஞ்ச மிளகா வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அது கூடவே தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக சோம்பு கடுகு எடுத்து வச்சுருக்கேன். 2 பழுத்த தக்காளி வந்து பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 10 சின்ன வெங்காயம் வந்து பொடியாக எடுத்து வச்சுருக்கேன். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ கடாயை சூடு பண்ணி இதுக்கு போதுமான அளவு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க சோம்பு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட சோம்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ இது கூட எடுத்து வச்சுருக்க வரமிளகாயும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வரமிளகாய் வந்து லைட்டாக வதங்கிருச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து பொன்னிறமாக மாறி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க 2 தக்காளி பழத்தை ஆட் பண்ணிக்கலாம். வதங்கிருச்சு. இப்போ நம்ம இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க சிக்கனை இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ சிக்கனுக்கு தேவையான உப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உப்பை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு 20 நிமிஷம் மூடி போட்டு மூடி வைக்கலாம். சிக்கன் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து நல்லா தண்ணி விட்டு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ கடைசியாக நம்ம கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடரை ஆட் பண்ணிக்கலாம். காரத்தை தகுந்தாப்புல நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பரான பள்ளிப்பாளைய சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. நீங்களும் இந்த மாதிரி இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.